பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் 70% எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். அல்ட்ரா டியூரா ஃபிளேம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
காஷ்மீர் போலீஸ் ஸ்டேஷனில் வெடித்து சிதறிய வெடிபொருட்கள், 7 பேர் மரணம். டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடைய பயங்கரவாதி உமரின் கூட்டாளிகளை காஷ்மீர் போலீசார் கைது செய்தனர். இதைத் தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, உத்தரப்பிரதேசம் ஆகிய 3 மாநிலங்களில் நடத்திய சோதனையில் 2900 கிலோ வெடிபொருட்கள், துப்பாக்கிகள், ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்தில் இருந்து மட்டும் 360 கிலோ வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இது தொடர்பாக புல்வாமாவைச் சேர்ந்த டாக்டர் முசாமில் அகமது கைது செய்யப்பட்டார். அவரிடம் பறிமுதல் செய்யப்பட்ட 360 கிலோ வெடிபொருட்களை ஜம்மு காஷ்மீருக்கு போலீசார் எடுத்துச் சென்று நவ்காம் போலீஸ் நிலையத்தில் வைத்திருந்தனர். அதனை ஆய்வுக்காக எடுத்தபோது திடீரென வெடித்து சிதறியது. இதனால் போலீஸ் நிலையமே பற்றி எரிந்தது. இதில் 7 பேர் பலியானார்கள், 30 பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்ததும் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் ராணுவத்தினர் ஸ்பாட்டிற்கு விரைந்தனர். காயமடைந்தவர்களை மீட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். சிலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதால் பலி எண்ணிக்கை உயரும் என அஞ்சப்படுகிறது. டெல்லியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 13 பேர் பலியான சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் காஷ்மீரில் வெடிபொருள் வெடித்து 7 பேர் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தொடர்ச்சியாக 95 தோல்வி ராகுலின் தேர்தல் சாதனை, பாரதிய ஜனதா கிண்டல். காங்கிரஸ் எம்பி ராகுல் கடந்த 20 ஆண்டுகளில் 95 தேர்தல் தோல்விகளை சந்தித்துள்ளார். தொடர் தோல்விக்கான விருது அறிவிக்கப்பட்டால் அவரை தவிர வேறு யாரும் அதை வெல்ல முடியாது என பீகார் தேர்தல் முடிவுகளை சுட்டிக்காட்டி பாரதிய ஜனதா தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் அமித் மாளவியா கிண்டல் அடித்துள்ளார். பீகாரில் மொத்தமுள்ள 243 சட்டசபை தொகுதிகளுக்கு கடந்த 6 மற்றும் 11ஆம் தேதி இரு கட்டங்களாக தேர்தல் நடந்தது. இதில் பதிவான ஓட்டுகள் நேற்று எண்ணப்பட்டன. பாரதிய ஜனதா தலைமையிலான ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி 202 தொகுதிகளில் வென்றன. லாலு பிரசாத் யாதவின் ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ் அடங்கிய மகா கத்பந்தன் கூட்டணி 31 தொகுதிகளை மட்டுமே கைப்பற்றியது. இந்நிலையில் பீகார் தேர்தல் முடிவுகளை சுட்டிக்காட்டி பாரதிய ஜனதா தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் அமித் மாளவியா வெளியிட்ட பதிவில் கூறியிருப்பதாவது: தேர்தல்களில் தொடர்ச்சியான தோல்விக்கான விருது இருந்தால் நிச்சயமாக ராகுல் அவற்றை அள்ளிச் செல்வார். அவரை கண்டு பின்னடைவுகள் கூட ஆச்சரியப்படும். இவ்வாறு பதிவிட்ட அவர், காங்கிரஸ் நட்சத்திர பேச்சாளராக ராகுல் மாறியதில் இருந்து அக்கட்சி சந்தித்த 95 தேர்தல் தோல்விகள் தொடர்பான வரைபடத்தையும் வெளியிட்டார்.
பீகார் தேர்தல் முடிவுகள் காங்கிரசின் படுதோல்வியை குறிப்பது மட்டுமின்றி ஓட்டுகளை பாரதிய ஜனதா திருடுவதாக வாக்காளர்களை நம்ப வைக்க முயன்ற ராகுலின் பிரச்சாரத்துக்கும் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. ஓட்டு திருட்டு தொடர்பாக கடந்த ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் வரை பீகார் முழுதும் வாக்காளர் உரிமை யாத்திரை என்ற பெயரில் ராகுல் பேரணி நடத்தினார். இது மக்களிடம் எடுபடவில்லை என்பதையே தேர்தல் முடிவுகள் காட்டுகின்றன. ராகுல் பேரணி நடத்திய 110 சட்டசபை தொகுதிகளில் ஒன்றில் கூட காங்கிரஸ் வெற்றி பெறவில்லை. 2024 லோக்சபா தேர்தலுக்கு முன் பாரத் ஜோடோ யாத்திரை என்ற பெயரில் நாடு முழுதும் அவர் நடைபயணம் மேற்கொண்டார். இது அந்த தேர்தலில் காங்கிரசுக்கு ஓரளவு கை கொடுத்தது. தெலங்கானாவில் 2023 சட்டசபை தேர்தலின் போதும் அவர் நடைபயணம் மேற்கொண்டார். இது காங்கிரஸ் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க உதவியது. ஆனால் பீகாரில் ராகுலின் மேஜிக் எடுபடவில்லை. இதற்கு அவரிடம் உத்வேகம் இல்லாததே காரணம் என அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர்.
பீகாரில் பாஜக கூட்டணி வெற்றி பெற தமிழகத்திலிருந்தே உதவிய திமுக. பீகாரில் பாஜக கூட்டணி வெற்றி பெற திமுகவும் ஒரு காரணம் என சமூக வலைதளங்களில் விமர்சிக்கப்படுகிறது. பீகார் சட்டசபை தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு 6 மாதங்களுக்கு முன்பே அங்கு SIR எனப்படும் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணி நடந்தது. அப்போது 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதாக காங்கிரஸ், RJD உள்ளிட்ட இண்டி கூட்டணி கட்சிகள் குற்றம் சாட்டின. மகாராஷ்டிராவில் ஓட்டு திருட்டு மூலமாகவே பாஜக வென்றது என குற்றம் சாட்டிய லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் பீகாரிலும் ஓட்டு திருட்டு நடப்பதாக கூறினார். கடந்த ஆகஸ்ட் 17ஆம் தேதி முதல் 15 நாட்கள் வாக்காளர் அதிகார யாத்திரை என்ற பெயரில் பயணம் மேற்கொண்டார். பாட்னாவில் ஆகஸ்ட் 27 நடந்த யாத்திரையில் முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொண்டு பேசினார். அப்போது ராகுல், ஸ்டாலின், RJD தலைவர் தேஜஸ்வி ஆகியோர் இருக்கும் படத்தை பாஜக வெளியிட்டு விமர்சனம் செய்தது. தமிழகத்தில் பணியாற்றும் பீகார் மக்களை இழிவுபடுத்திய திமுக கட்சியின் தலைவர் ஸ்டாலினை அழைத்து வந்து ராகுலும் தேஜஸ்வியும் பீகாரிகளை அவமானப்படுத்திவிட்டதாக பாஜக பிரச்சாரம் செய்தது. பீகாரில் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் பேசிய பிரதமர் மோடி, கர்நாடகா, தெலங்கானா காங்கிரஸ் தலைவர்கள் பீகார் மக்களை அவதூறு செய்கின்றனர். தமிழகத்தில் பணியாற்றும் பீகார் தொழிலாளர்களை திமுக துன்புறுத்துகிறது என்றார். மோடியின் பேச்சு பீகாரில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது பேசிய தேஜஸ்வி யாதவ், நாட்டிலேயே சிறந்த முதல்வர் யார் என்ற கேள்விக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் என பதிலளித்தார். பிரச்சாரத்தின் போது இதை சுட்டிக்காட்டிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தமிழகத்தில் ஆளும் திமுக பீகார் மக்களை தொடர்ந்து இழிவுபடுத்தி வருகிறது. ஆனால் அக்கட்சியின் தலைவரான முதல்வர் ஸ்டாலினை தனக்கு பிடித்த முதல்வர் என வெட்கமே இல்லாமல் தேஜஸ்வி கூறுகிறார் என விமர்சித்தார். பீகார் மக்கள் குறித்து தமிழக அமைச்சர் நேரு, தயாநிதி மாறன், பொன்முடி, RS Bharathi, ஆ ராசா உள்ளிட்ட திமுக பிரபலங்கள் பேசியதை ஹிந்தி மொழிபெயர்ப்புடன் பாஜகவினர் சமூக வலைதளங்களில் பரப்பினர். பல இடங்களில் டிஜிட்டல் திரைகளிலும் ஒளிபரப்பப்பட்டன. இந்த சூழலில் பீகார் சட்டசபை தேர்தலில் பாஜக கூட்டணி அபார வெற்றி பெற்றுள்ளது.
இதற்கு பீகார் மற்றும் வடமாநில மக்கள் குறித்து திமுகவினர் தொடர்ந்து வைத்த விமர்சனங்களே காரணம் என தேர்தல் முடிவுகளுக்கு பின் இந்தி கூட்டணி கட்சி தலைவர்கள் சிலர் கூறுகின்றனர். அந்த வகையில் பீகாரில் பாஜக கூட்டணி வெற்றிக்கு திமுகவும் ஒரு விதத்தில் கை கொடுத்துள்ளது என வரும் விமர்சனங்களை காங்கிரசார் பலரும் ஆமோதிக்கின்றனர்.
பொய் வித்தையில் திமுகவை மிஞ்ச ஆளில்லை, தமிழக பாரதிய ஜனதா தாக்கு. தமிழக பாரதிய ஜனதா வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ஒவ்வொரு முறை தேர்தலில் தோற்கும் போதும் மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரத்தை போலியாக குறை கூறி வந்த இண்டி கூட்டணியினர் பீகார் தேர்தல் தோல்விக்கு பின் புளித்து போன பொய்யை இன்றைய AI காலத்திலும் கூற முன்வரக்கூடாது. ஒருவேளை தேர்தல் கமிஷனின் வழக்கமான நடைமுறையான வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணியை தோல்விக்கு கை காட்டலாம் என யோசித்தால் அதை கைவிடுங்கள். ஏனெனில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணியால் ஓட்டுகள் நீக்கப்பட்டுள்ளன எனும் இண்டி கூட்டணி பொய்யை தவிடுபொடியாக்கும் வகையில் பீகாரில் 71.60% பெண் வாக்காளர்கள் ஓட்டளித்துள்ளனர். இனியும் ஓட்டு திருட்டு எனும் நமத்துப்போன உருட்டை இண்டி கூட்டணியினர் கொண்டுவர வேண்டாம். தோல்வியை ஏற்கும் மனப்பக்குவம் இல்லை என்றால் திசை திருப்பும் பொய்யை கூட்டணியில் அங்கம் வகிக்கும் திமுகவிடம் கேளுங்கள். பொய் வித்தையில் அவர்களை மிஞ்ச ஆளில்லை என தெரிவித்துள்ளது.
திமுகவை மிஞ்சும் அளவுக்கு பலத்தை காட்டுங்க, தவெக நிர்வாகிகளுக்கு விஜய் உத்தரவு. கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஒரு மாதம் வரை கட்சி பணிகளில் கவனம் செலுத்தாமல் இருந்த தவெக தலைவர் விஜய் மற்றும் நிர்வாகிகள் தற்போது மீண்டும் கட்சி பணிகளை துவங்கியுள்ளனர். தமிழகத்தில் நடைபெறும் SIR எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிக்கு நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகமும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இதற்காக தமிழகம் முழுவதும் தவெக சார்பில் நாளை கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கவுள்ளது. சென்னையில் கட்சி பொதுச் செயலர் ஆனந்த் பங்கேற்க உள்ளார். மற்ற மாவட்டங்களில் கட்சியின் மாநில நிர்வாகிகள் தலைமையேற்கின்றனர். இதற்கான ஏற்பாடுகளை செய்யும்படி கட்சியின் மாவட்ட செயலர்களுக்கு விஜய் இமெயில் அனுப்பியுள்ளார். அதில் போலீசார் அனுமதி அளிக்கும் இடத்தில் மட்டுமே ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும், பொதுமக்களுக்கும் வாகன போக்குவரத்துக்கும் இடையூறு ஏற்படுத்தக்கூடாது என விஜய் அறிவுரை வழங்கியுள்ளார். தேர்தலில் திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையே மட்டும்தான் போட்டி என விஜய் முழங்கி வருகிறார். எனவே நாளை நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் திமுகவை மிஞ்சும் அளவிற்கு பலத்தை காட்ட வேண்டும் எனவும் மாவட்ட செயலர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பலத்தையும் காண்பிக்க வேண்டும், போலீசாரின் பாதுகாப்பு விதிமுறைகளையும் பின்பற்ற வேண்டும் என உத்தரவிட்டுள்ளதால் மாவட்ட செயலர்கள் குழப்பமடைந்துள்ளனர்.
வாக்காளர் கணக்கெடுப்பு படிவம் 5.62 கோடி பேருக்கு விநியோகம். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணியை தேர்தல் கமிஷன் துவக்கியுள்ளது. முதற்கட்டமாக வாக்காளர்கள் கணக்கெடுப்பு பணி நடக்கிறது. இதற்கான படிவத்தை வாக்காளர்களுக்கு வழங்கும் பணியில் 68,467 ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை 5.62 கோடி வாக்காளர்களுக்கு கணக்கெடுப்பு படிவம் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. இது 87.6%. தமிழகத்தில் 6.41 கோடி வாக்காளர்கள் உள்ளனர். எஞ்சியுள்ள வாக்காளர்களுக்கும் கணக்கெடுப்பு படிவம் விநியோகம் செய்யும் பணியை ஒரு வாரத்திற்குள் முடிக்க இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.